வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம சாச்சனா அண்ட் விஷால் இவங்க ரெண்டு பேருமே திருத்த முடியாது மாமா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாச்சனாக்கு வந்து முத்துக்குமரன் அவ்வளவு அறிவுரை சொல்றாங்க, அதை கேட்க மாட்டாங்க. இவன் வந்து காசி பேசுறது விஷால் வந்து நிறுத்தவே மாட்டான் போல இருக்கு. ஸோ என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு நான் டீட்டெயிலா சொல்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி சேனல் புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஸோ முதல்ல என்ன நடந்துச்சு அப்படின்னா விஷால், விஜய் விஷால் என்ன பண்றாரு அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, விஜய் விஷால் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வாரங்களுக்கு முன்னாடி அதிகமா காசி பேசி இருந்தாரு. எல்லாரையும் வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ணிட்டு இருந்தாரு. சௌந்தர்யா இப்படி அப்படி அப்படின்னு வாயை திறந்தாலே சௌந்தர்யா பத்தி தான் கண்டென்ட் பேசியிருந்தாருன்னு தான் சொல்லணும். ஸோ அதுக்கப்புறம் போன வாரங்களை கொஞ்சம் அந்த மாதிரியான பேச்சுகள் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு. பட் இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் அதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. பட் சௌந்தர்யா இல்ல, இந்த வாரம் முத்துக்குமரன். சரிங்களா, முத்துக்குமரனை வச்சு ஆரம்பிக்கிறாரு. முத்துக்குமரன் வந்து இப்படி கேம் ஆடுறான், அவன் சொல்றதை யாரு எல்லாரும் கேட்கறாங்க. யாரோட பேசிட்டு ரயானோட ரயானோட கூட்டணி சேர்ந்து இவன் இப்படி கேம் ஆடுறான், இவன் சொல்றதை எல்லாம் கேட்கறாங்கன்னு அவன் வந்து ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆஹ் அவனோட கேம் பிளே வந்து ஒரு மாதிரி போகுது, ஆனா வந்து அவன் பயப்படுறான், எல்லார்ட்டையும் போய் அறிவுரை எல்லாம் கேட்டுட்டு வரான். அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிக்கிறாங்க. ரயான் வந்து சொல்றான், ஆமா கரெக்ட் தான், அவன் வந்து எல்லார்ட்டையும் போய் கேட்கறது இது எல்லாமே ஓகே தான். பட் அவன் அவனோட பிளஸ் என்னன்னா அவன் வந்து போய் எல்லார்ட்டையும் கேட்கறான், அவன் சொல்றதை வந்து எல்லாரும் கேட்கறாங்க. ஆக மொத்தத்துல நம்ம எல்லாரும் சொல்ற கருத்தை தான் முத்துக்குமார சொல்றான், அதை முன்னாடி சொல்லிடுறோம்னு முந்திக்கிட்டு சொல்றான். சோ அதனாலதான் அவன் பேர் வந்து வருது அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனை பத்தி பின்னாடி காசி பேசிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல முத்துக்குமரன் அங்கிருந்து வரான். இந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து உட்காராரு. அப்படியே அந்த இதை வந்து ட்ராக்கை நேக்க மாத்திட்டு போய் ரெண்டு பேருமே ஒருத்தனுக்கு ஒருத்தன் சளைச்சது இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த வார்த்தையை கூட கட் பண்ணி மாத்தலாம் இல்ல, அந்த ஃப்ளோவிலே போய் அப்படியே முத்துக்குமரனையும் ஜாயின் பண்ணி சொல்றாங்க. இன்னைக்கு நானா இருந்தாலும் அது வந்து பிரேக் ஆகும், இப்ப எப்படியா இருந்தாலும் ஒரு டைம் வந்து இந்த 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 கேம் எல்லாம் வந்து பிரேக் ஆகும், அது கண்டிப்பா அது வந்து உண்மையை உடையும். உடையும் போது நானா இருந்தாலும் அது பிரேக் ஆகும், ரயானா இருந்தாலும் பிரேக் ஆகும், முத்துக்குமரனா இருந்தாலும் பிரேக் ஆகும்னு முத்துக்குமரன்ட்டே சொல்றாங்க. எனக்கு ஒன்னே ஒண்ணு தெரியல, அவ்வளவு பேசுற நீங்களா இருந்தா நேரா பேச வேண்டியதுதான், ஏன்டா பயந்துகிட்டு பயந்துகிட்டு பேசுறதுக்கு? அந்த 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 அவன் வந்து நேரா உட்காந்துட்டான், இது மாதிரி நீ பண்றடா இப்படி பண்றடா இது சரியில்லடா நேரா சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லை. அவன்கிட்ட பேசுறதுக்கே நீங்க பயப்படுறீங்க. நீங்க எல்லாம் என்ன டைட்டில் அடிக்க போறீங்க என்னன்னு தெரியல. பின்னாடி உட்காந்து காசி பேசிட்டே இருப்பீங்க. விஜய் டிவிக்காரன் நீ கண்டென்ட் கொடுக்குற, நீ விஜய் டிவி ப்ராடக்ட் உனக்கு டைட்டில் தூக்கி கொடுத்துருவாங்க ப்ரொடக்ஷன் டீம்ல இருந்து. கரெக்ட் தானே? ம் விஜய் விஷால் பண்ற இந்த மாதிரியான விஷயத்தை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லுங்க. சோ ரெண்டாவது சாச்சனா என்ன பண்ணாங்க அப்படின்னா, சாச்சனா வந்து மைக்கு வந்து சரியா போடலன்னு நினைக்கிறேன். ஸோ மைக்கு போடாதனால பிக் பாஸ் வந்து வார்ன் பண்றாரு. ஸோ இப்போ நேற்று தான் வந்து பாத்தீங்கன்னா தீபக்கு பொறுப்பேற்று நல்ல ஒரு கேப்டன்சி, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா வாங்கியிருந்தாப்ல. பட் இன்னைக்கு அது மாதிரி போகும் அப்படின்னு எதிர்பார்த்திருப்பாங்க. காலையிலேருந்து வந்து பாத்தீங்கன்னா கேப்டன்சி சூப்பரா பண்றாரு. மற்ற விஷயங்கள் தடுமாறினாலும் கேப்டன்சில என்டர்டைன்மெண்ட் எதுவும் குறை இல்லாம பாத்தீங்கன்னா கொண்டுட்டு போயிட்டு இருக்காரு. எல்லாரையும் ஒரு ஆக்டிவாவே வச்சிருக்காரு, எவனையும் எங்கேயும் படுக்க விடல, எதுவுமே பண்ணல, ஆக்டிவாவே வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி டாஸ்க்லையும் நல்லா தான் பண்ணியிருந்தாரு. பட் நேற்று பாராட்டு வாங்கிட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சாச்சனா மைக்கு போடலன்னு சொல்லி வார்னிங் வந்துட்டு, ஸோ அதுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஆளை வந்து பாத்தீங்கன்னா பனிஷ் பண்ணணும் இல்லையா? ஸோ அந்த பனிஷ்மெண்ட்டுக்கு முத்துக்குமாரனுக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி போய் சொல்லணும். உடனே சாச்சனா சிரிச்சாங்க. அதுக்கு வந்து சிரிக்காதமா, சிரிக்க கூடாது அப்படின்னு தீபக் சொன்னாரு. இதுல என்ன தப்பு அப்படின்னு தெரியல. ஏன்னா ஒன்னால ஒருத்தன் பனிஷ்மெண்ட் வாங்கிக்கிறான், அவனுக்கு போய் நீ சிரிக்கிற அப்படிங்கிறது உடனே நான் சிரிக்க கூடாதா, நான் சிரிக்க கூடாதா, நான் சிரிக்க கூடாதா அப்படின்னு பைத்தியக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு நம்ம சாச்சனா. சரிங்களா? சரி பேசி முடிஞ்சு சரி விடுமா நீ சிரிக்கிறதா சரிமா உன் விருப்பமா மைக்க மட்டும் ஒழுங்கா போட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விட்டுட்டாப்ல. சரிங்களா?
இப்போ அதை போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா சாச்சனா வந்து முத்துக்குமரன்ட்ட போய் சொல்லி புரிய வச்சு தெரிஞ்சுக்கலாம் ட்ரை பண்றாங்க. பட் அது தெரிஞ்சுக்கணுங்கிற உட்காந்து வெயிட் பண்ணி கேட்கணும்ல என்ன ஏதுன்னு. முத்துக்குமரன் அவ்வளவு அழகா எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஏன்னா இப்ப ஒண்ணும் இல்லம்மா, நீ வந்து சிரிக்க கூடாதுன்னு சொன்னது தப்பு கிடையாது, அவர் கரெக்டா தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா இப்போ நீ வந்து நீ நீயா பாக்குற என்ன சிரிக்க கூடாதா, என் உரிமை அது, நான் சிரிக்க கூடாதுங்கிற மாதிரி ஒரு மாதிரி இது புரட்சி புலவர் மாதிரி பேசுறாங்க சாச்சனா. அதுக்கு முத்துக்குமரன் அழகா சொல்றாப்புல என்னன்னா, நீ சிரிக்க கூடாதுன்னு சொன்னது நீ சிரிக்க கூடாதெல்லாம் சொல்லணுமா, உன் சுதந்திரத்தெல்லாம் அவங்க வந்து பறிக்கல. இந்த மாதிரி ஒன்னால ஒருத்தவங்க இப்ப வெளியே மூணாவது ஆளா நம்ம பார்க்கும்போது நீ தப்பு பண்ற, உனக்காக இன்னொருத்தன் வந்து பனிஷ்மெண்ட் பண்றான் அப்படிங்கும்போது அப்ப நீ அதை பார்த்து சிரிச்சின்னா அப்போ உனக்கு தானே அது நெகட்டிவ். சோ அதனாலதான் அவர் சிரிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. சோ அதை புரிஞ்சுக்காம நீ ஏமா அப்படி பண்றேன்னு அவ்வளவு அழகா சொல்றான். அதை கூட புரிஞ்சுக்காம இல்ல நான் என்ன சிரிக்க கூடாதுன்னு சொல்றாரு அவரு அப்படின்னு பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்காங்க. சோ இந்த சாச்சனா எப்படா வெளியே போவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்க ஆட்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. அநேகமா இந்த வாரம் வெளியே போயிருவாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சோ கன்ஃபார்மா என்னன்னு தெரியல, கன்ஃபார்ம் ஆனு சொல்றேன். சோ விஜே விஷால் இந்த சாச்சனா இவங்க ரெண்டு பேரும் பேசுன பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படியே மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங். பை.